அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், இப்போ ஒரு Shortcut தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான டாபிக்ங்க, அமிலங்களும் அதன் மூலங்களும். ஓகேங்களா? ஸோ அமிலங்களும் அதன் மூலங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துலேருந்து கிடைக்குது, அது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றதாங்க ஒரு Shortcut டோடு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? சரிங்க கைஸ். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆப்பிள் மாலிக் அமிலம். ஸோ இது எப்படிங்க ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஸோ மாலிக் அப்படின்ற ஒரு கிரிக்கெட் பிளேயர் இருக்கார். அவர் எப்பவுமே கிரிக்கெட் விளையாட்டு வந்து ஆப்பிள் சாப்பிடுவார் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ சோயிப் மாலிக். ஓகேங்களா? சோயிப் மாலிக் அப்படின்னு பாகிஸ்தான் கிரிக்கெட் பிளேயர் இருக்கார். அவர் கிரிக்கெட் முடிச்சுட்டு வந்தோன்னா ஆப்பிள் சாப்பிடுவார் ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஆப்பிள்னோடனே அந்த கிரிக்கெட் பிளேயர் தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். அப்போ மாலிக் அமிலம், ஆப்பிள்னா வந்து மாலிக் அமிலம். அடுத்து பாருங்கள், எலுமிச்சை சிட்ரிக் அமிலம். ஓகேங்களா? ஸோ எலுமிச்சை ஜூஸ் போடுறோம். ஓகேங்களா? ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, எலுமிச்சை ஜூஸ் போட சொல்கிறாருங்க. ஓகேங்களா? போட்டு கொடுத்ததுக்கப்புறம் ஏமா சக்கரை கொஞ்சம் கம்மியாகுது, ஒரு சிட்டிகை சக்கரை போடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு சிட்டிகை அப்படின்னு சொல்கிறாங்க, சக்கரை போட சொல்கிறாங்க. அப்போ அதான் நம்மளுக்கான குழுவேடு. எலுமிச்சைனா ஜூஸு, சிட்டிகை சர்க்கரை, அப்போ சிட்ரிக் அமிலம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், திராட்சை. திராட்சை வந்து பார்த்தீங்கன்னா டார்டாரிக் அமிலம். ஓகேங்களா? ஒருத்தர் திராட்சை கடைக்கு வாங்க போகிறாருங்க. திராட்சை கடைக்கு வாங்க போகிறாரு. சரி எப்படி இருக்குதுன்னு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு கையில் கொடுக்குறாங்க. தவறி கீழே வந்ததுங்க. கீழே வந்து அந்த திராட்சை டார் டாராக கிஞ்சி போச்சுங்க. அவ்வளோதாங்க. அப்போ திராட்சைனா உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது டார் டாராக கிஞ்சுது. அப்போ திராட்சை தோல் மெலிசாக இருக்கிறதுனால டார் டாராக கீழே தான் செய்யும். அப்போ டார்டாரிக் அமிலம். திராட்சை என்னதுங்க? டார்டாரிக் அமிலம். முடிஞ்சு போச்சுங்களா? அடுத்து பாருங்கள், தக்காளி ஆக்சாலிக் அமிலம். ஆமாங்க, ஒருத்தருக்கு வந்து ஃபங்க்ஷனுங்க. அந்த ஃபங்க்ஷனுக்காக என்ன பண்ணுறாரு, சமையல்கார் வந்து அவசரமாக ஒரு கூட தக்காளி வாங்கி வாங்க பண்ணிட்டாரு. அதனால் ஒரு தக்காளி வாங்கின்னு வேகமாக வந்துங்கிறப்ப ஒரு வண்டி என்ன ஆயிடுச்சுங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ தக்காளி உங்களுக்கு அப்படின்னு ஞாபகம் வர வேண்டியது ஆக்சிடென்ட். ஓகேங்களா? அப்போ ஆக்சாலிக் அமிலம். தக்காளின்னு உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது ஆக்சிடென்ட், ஆக்சாலிக் அமிலம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, வினிகர். ஸோ வினிகர் வந்து பார்த்தீங்கன்னா அசிட்டிக் அமிலம். வினிகர்னு என்னதுங்க? அசிட்டிக் அமிலம். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுவாங்க, வின் பண்ண எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ வின் பண்ணவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அடிச்சுப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ வின் பண்ணவங்க அடிச்சுப்பாங்க. அப்போ வினிகர் அசிட்டிக் அமிலம், அடிச்சுப்பாங்க அசிட்டிக் அமிலம் அப்படின்றதான் உங்களுக்கான க்ளூ வேர்டுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கு இன்னொரு க்ளூ வேர்டு இருக்குங்க, காடி. ஸோ காடி, வினிகருக்கு இன்னொரு பேர் காடி. ஓகேங்களா? ஸோ அப்போ காடி அப்படின்றதுல, காடி அப்படின்ற படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அசின் நடிக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. காடி அப்படின்ற படத்தில் அசின் நடிக்கிறாங்க. அப்போ காடி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வினிகரை குறிக்குது, அசின் அப்படின்னா அசிட்டிக் அமிலத்தை குறிக்குது. ஓகேங்களா? நீங்கள் எப்படியும் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தயிர் பாருங்கள், லாக்டிக் அமிலம். என்னதுங்க தயிர்? என்னதுங்க? லாக்டிக் அமிலம். ஸோ நீங்கள் தயிரை கண்டினியூவாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஆகிடும். கோல்டு ஆகிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, லக்கு லக்குன்னு இருமிக்கினே இருப்பீங்க. கோல்டு ஆகிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, லக்கு லக்குன்னு இருமிக்கினே இருப்பீங்க. அப்போ தயிர் சாப்பிட்டா லக்கு லக்குன்னு இரும்புவும் ஞாபகம் வச்சுங்க. அப்போ தயிரில் இருக்கக்கூடிய அமிலம் லாக்டிக் அமிலம். ஓகேங்களா?
அடுத்து ஆரஞ்சு. ஆரஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அஸ்கார்பிக் அமிலம். ஸோ நியூ புக்கில் அஸ்கார்பிக் அமிலம்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒருத்தர் என்ன பண்ணுறான், ஆரஞ்சு ஜூஸை குடிக்கிறான். டேய் எனக்கு கொஞ்சம் ஆரஞ்சு ஜூஸை குடுறான்னு கேட்டதுக்கு அஸ்கு புஸ்கு நான் தரமாட்டேன் போடா அப்படின்னு சொல்கிறாங்க, ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஆரஞ்சு ஜூஸ்னால் உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது அஸ்கு புஸ்கு நான் தரமாட்டேன் போடா அப்படின்னு சொல்கிறது தான். அப்போ அஸ்கார்பிக் அமிலம். ஓகேங்களா? அப்போ கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய அமிலமும் அஸ்கார்பிக் அமிலம் தான். அப்போ அதுக்கும் அதே ஞாபகம் வச்சுங்க. கத்திரிக்காய் கேட்டதுக்கு அஸ்கு புஸ்குன்னு சொல்கிறான், ஆரஞ்சு கேட்டதுக்கும் அஸ்கு புஸ்குன்னு சொல்கிறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ ஆரஞ்சு அஸ்கார்பிக் அமிலம். அடுத்து வந்து பாருங்கள் தேநீர். தேநீர் வந்து பார்த்தீங்கன்னா டானிக் அமிலம். இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாங்க. நம்ம வீட்டை போட்டு கொடுக்குற டானிக் எப்படி தேநீர் வந்து எப்படி இருக்கும், நம்மளுக்கு வந்து உடம்புக்கு தேவையான டானிக் மாரி இருக்கும்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம வீட்டை போட்டு கொடுக்குற அந்த தேநீர் வந்து நம்மளுக்கு சாப்பிட்ற டானிக் போல் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ தேநீர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா டானிக் அமிலம். அடுத்து வயிற்றில் சுரக்கும் அமிலம் ஹைட்ரோகுளோரிக் அமிலம். ஓகேங்களா? ஸோ வயிற்றில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டில் தான் வந்து இந்த அமிலம் சுரக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஹைட்ரோகுளோரிக் அமிலம் HCl, இது எல்லாருக்குமே காமனாக தெரியும், இது பிரச்சனையே இல்லை. ஓகேங்களா? அடுத்து எறும்பு தேனியின் கொடுக்கில் இருக்கக்கூடிய அமிலம் ஃபார்மிக் அமிலம். ஓகேங்களா? ஸோ ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, பாரில் போய் சரக்கு அடிச்சுனே இருக்கிறாரு. அப்போ அவர் வந்து எறும்பு கடிக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. பாரில் சரக்கு அடிக்கிறப்போ எறும்பு கடிக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ பாரு, சரக்கு, எறும்பு, அவ்வளோதாங்க. அப்போ பாரில் எறும்பு, அப்போ ஃபார்மிக் அமிலம் எறும்பு, எறும்புனா தேனி அதிலே கூட வந்துடும். ஓகேங்களா? இல்லை நம்ம என்ன பண்ணலாம், இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்க நீங்கள். ஸோ ஒருத்தர் பாரில் போய் என்ன பண்ணுறாரு, தேன் சாப்பிட்றாரு, அப்போ எறும்பு கடிக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போது பார்மிக் அமிலம் தேன்லையும் எறும்புலையும் தேனிலையும் எறும்புலையும் காணப்படுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ கைஸ் கண்டிப்பாக இந்த கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் வேகமாக ஒரு டைம் மறுபடியும் சொல்லிடுறேன் பாருங்க. ஸோ மாலிக் அப்படின்ற கிரிக்கெட் பிளேயர் எப்பவுமே ஆப்பிள் சாப்பிடுவார். அப்போ ஆப்பிள் மாலிக் அமிலம். எலுமிச்சையில் ஒரு சிட்டிக்கு சக்கரை போடுமான்னு சொல்கிறாங்க, சிட்ரிக் அமிலம். திராட்சை வந்து டார்டாரா தோல் கீஞ்சிடுன்னு சொன்னேன், டார்டாரிக் அமிலம். தக்காளி கூட வாங்கின வரப்போ ஆக்சிடென்ட் ஆயிடுதுன்னு சொன்னேன், ஆக்சாலிக் அமிலம். அடுத்து வினிகர். ஸோ காடி அப்படின்ற படத்தில் அசின் நடிக்கிறாங்கன்னு சொன்னேன். இல்லை வின் பண்ணவங்க அடிச்சுப்பாங்கன்னு சொன்னேன். ஸோ நீங்கள் காடி அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க, ஏன்னா காடின்னு கூட ஆப்ஷனில் தரலாம். ஓகேங்களா? அப்போ அசிட்டிக் அமிலம். தயிர் சாப்பிட்டா லக்கு லக்குன்னு இருமல் வரும், லாக்டிக் அமிலம். ஆரஞ்சும் கத்திரிக்காயும் அஸ்கு புஸ்கு நான் தரமாட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னேன், அஸ்கார்பிக் அமிலம். தேநீர் வந்து நம்மளுக்கு டானிக் போல் இருக்குன்னு சொன்னால் டானிக் அமிலம். இது HCl நம்மளுக்கு தெரியும். அடுத்து பாரில் ஒருத்தர் உட்காந்து தேன் சாப்பிட்றாரு, அப்போ எறும்பு கடிக்குதுன்னு சொன்னால், அப்போ எறும்புக்கும் தேனியில் இருக்கக்கூடிய அமிலம் ஃபார்மிக் அமிலம். ஓகேங்களா? ஸோ கைஸ் இந்த Shortcut உம் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக புரிஞ்சிருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸாமில் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you guys.